பிரதமர் narendra modi kanyakumariயில தியானம் செய்ய வந்திருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா அவர் ஏன் இதை தேர்வு செஞ்சாருங்கிறதுக்கான முக்கிய 3 காரணங்கள் என்ன தெரியுமா? பார்க்கலாம் வாங்க. kanyakumariயில இருக்க விவேகானந்தர் நினைவு மண்டபத்துல தியானம் செய்யற பிரதமர் narendra modi இந்த பகுதியை தியானம் செய்ய தேர்ந்தெடுத்ததுக்கான தனி காரணங்கள் இருக்கு. அந்த முக்கியமான 3 காரணங்கள்: உலகத்துக்கு வெளிச்சத்தை பாய்ச்சுற சூரியனோட தோற்றத்தையும் மறைவையும் kanyakumariயில இருந்து தான் பார்க்க முடியும். அங்க கட்டப்பட்டிருக்க விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு வரலாற்றுல தனித்த இடம் இருக்கு. இந்த நிலையில பிரதமர் modi kanyakumari விவேகானந்தர் மண்டபத்துல மே 30ல இருந்து தியானம் செஞ்சுட்டு வராரு. கடந்த 1882வது ஆண்டு டிசம்பர் 24வது தேதியிலிருந்து 26வது தேதி வரைக்கும் 3 நாட்கள் சுவாமி விவேகானந்தர் kanyakumari கடல்ல இருக்க பாறையில தவம் செஞ்சாரு. விவேகானந்தரோட ஆன்மீக வாழ்க்கையில இந்த தியானம் முக்கிய திருப்பு முனையா அமைஞ்சது. குறிப்பா இந்திய நாட்டை இந்த பகுதியிலிருந்து வணங்க வேணுங்கிற கருத்தும் முன்வைக்கப்பட்டுச்சு. இதனால நாட்டுல புது சரித்திரத்தை பாஜக படைக்க போறத அடையாளப்படுத்த தேர்தலுக்கு முன்னாடி பிரதமர் modi அங்கு தியானம் மேற்கொள்ற நகர்வை எடுத்திருந்திருக்கலாம். மேலும் அதே மாதிரி தமிழகத்துல சுனாமி விவேகானந்தரோட மண்டபம் கட்டமைக்கப்பட்ட வரலாறு கவனிக்கத்தக்கது. விவேகானந்தரோட நினைவிடம் கட்டுறதற்கு RSS ஜனசங்கத்தோட பங்கு முக்கியமா இருந்தது. 1962வது ஆண்டு தொடங்கி விவேகானந்தரோட மண்டபம் கட்ட வேணுங்கிற கோரிக்கையை நிறைவேற்ற 8 ஆண்டுகள் ஆகுச்சு. அதோட சுற்றுச்சூழல் மாற்ற அழகிய நிலை காரணம் காட்டி விவேகானந்தருக்கு நினைவு மண்டபம் கட்டக்க கூடாது அப்படிங்கறதுனால எதிர்ப்பும் கிளம்புச்சு. இதுல RSS மற்றும் ஜனசங்கத்தினர் தீவிரமா போராட்டங்களை முன் வச்சாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் ஆட்சியில திமுகவோட ஆதரவோட இந்த கட்டிட பணிகள் தொடங்கப்பட்டு 1970வது ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டுச்சு. மேலும் விவேகானந்தர் நினைவு மண்டபம் போராட்டங்கிறது RSS versus பாஜக வரலாற்றுல மிக முக்கியமான நிகழ்வு. காரணம், ஆளும் கட்சியாகவோ எதிர்கட்சியாகவோ இல்லாத நிலையில இந்த வெற்றி அந்த கட்சிக்கும் அமைப்புக்கும் உந்து சக்தியா இருந்துச்சு. இது பாஜகவோட தாய் அமைப்புகள் தான். எனவே அதை வெற்றியை நினைவு கூற பிரதமர் modi இங்கு தியானத்தை மேற்கொண்டிருக்கலாம். இந்தியாவோட வடகிழக்கு பிரதாப்கருங்கிற பகுதியில இருக்கு. அங்கதான் கடந்த 2017வது ஆண்டு மக்களவை தேர்தல் முடிஞ்சதும் பிரதமர் modi தியானம் செஞ்சாரு. இது நேபாளத்துக்கு அருகில் இருக்கிற எல்லை பகுதிங்கிறது சொல்லக்கூடியது. அதே மாதிரி கடந்த 2019 மக்களவை தேர்தல் அப்போ இமயமலையில கேதார்நாத் குகையில மின்வசதி இல்லாத அறையில காவி உடையோட இவர் தியானம் செஞ்சாரு. அது வட இந்தியாவோட எல்லை பகுதியை ஒட்டி இருக்கணும், அங்க தியானம் செஞ்சாரு. தற்போது தென்கோடி kanyakumariயில தியானம் செய்வதன் வாயிலாக இந்தியாவோட அனைத்து எல்லை பகுதிகளுக்கும் உரிதான கட்சி பாஜக இந்திய நிலப்பரப்பு முழுவதும் பாஜக ஆட்சிக்கு கீழ் வந்துவிட்டதா உணர்த்துற விதமாதான் kanyakumariயை modi தேர்ந்தெடுத்திருக்கார் அப்படிங்கிற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டிருக்கு.